வணக்கம் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று குடந்தை சோதிடர் குடகு நாட்டில் பிறந்து வளர்ந்த பொன்னி நதி கன்னிப்பருவம் கடந்ததும் தன் மணாளனாகிய சமுத்திரராஜனிடம் சென்றடைய விரும்பினாள் காடும் மேடம் கடந்து பாறைகளையும் பள்ளங்களையும் தாண்டி கொண்டு விரைந்து சென்றாள் சமுத்திரராஜனை நெருங்க நெருங்க கண்ணை காணப்போகிறோம் என்ற குதூகலத்தினால் அவள் உள்ளம் விம்மி உடல் பூரித்தது இன்னும் சற்று தூரம் சென்றால் காதலனை அணைத்து கரங்கள் இரண்டு உண்டாயின இரு கரங்களை விரித்தவாறு தாவி பாய்ந்து சென்றாள் ஆனால் உள்ளத்தில் பொங்கிய ஆர்வ மிகுதிக்கு இரு கரங்கள் போதும் என்று தோன்றவில்லை அவளுடைய ஆசை கரங்கள் பத்து இருபது நூறு என்று வளர்ந்தன எவ்வளவு கரங்களையும் அவளுடன் நீட்டிக்கொண்டு சமுத்திரராஜனை அணுகினாள் எவ்விதம் ஆசை கணவனை அடைவதற்கு சென்ற மணப்பெண்ணுக்கு சோழ நாட்டு செவிலி தாய்மார் செய்த அலங்காரங்கள் தாம் என்ன அடரா எத்தனை அழகிய பச்சை புடவைகளை உடுத்தினார்கள் எப்படியெல்லாம் வண்ண மலர்கள் சூட்டினார்கள் எவ்விதமெல்லாம் பரிமல கந்தங்கள் இரு கரையிலும் வளர்ந்திருந்த புன்னை மரங்களும் கடம்ப மலர்களும் முத்து மலர்களையும் ரத்தின பூக்களையும் வாரி சொடிந்த அருமையை எவ்விதம் வர்ணிப்பது தேவர்கள் புலையும் பூமாரிகளையும் இதற்கு இணையாகுமா பொன்னி நதியே உன்னை பார்த்து கழிப்படையாத கன்னிப்பெண் யார்தாம் இருக்க முடியும் உன் மனக்கோல ஆடை அலங்காரங்களைக் கண்டு உள்ளம் பொங்காத மங்கை யார் இருக்க முடியும் கல்யாணப் பெண்ணை சுற்றி ஊரிலுள்ள கன்னி பெண்கள் எல்லோரும் சூழ்ந்து கொள்வது போல் உன்னை நாடி பெண்கள் கூடுவதும் இயற்கையல்லவா பொன்னி நதி மணாலனைத் தழுவிக் கொள்ள ஆசையுடன் நீட்டும் பொற்கரங்களில் ஒன்று அறு என்று பெயர் தென்புறத்தில் மிக நெருக்கத்தில் அரசலாறு என்னும் அழகிய நதி அமைந்திருந்தது அப்படி ஒரு நதி இருப்பது சற்று தூரத்தில் இருந்து வருகிறவர்களுக்கு சொல்லித்தான் தெரிய வேண்டும் இருபுறமும் அரத்தியாக வளர்ந்திருக்கும் இனிய பசு மரங்கள் அப்படி அந்நதியை மறைத்து விடுகின்றன பிறந்தது முதல் அந்த புறத்தை விட்டு வெளியேறி அறியாத அரச குல கன்னி என்றே அரசலாற்றுக்கு சொல்லலாம் அந்த கன்னி நதியின் அழகுக்கு இந்த உலகில் உவமையே கிடையாது நல்லது அந்தப்புறம் என்னும் எண்ணத்தை மறந்துவிட்டு இளைஞர்கள் நம்முடன் அரசலாற்றை நெருங்கி வருகிறார்களா சுழையாக நெருங்கி வளர்ந்திருந்த மரங்களுக்கிடையே புகுந்து வருவார்களா அடடா இது என்ன அருமையான காட்சி அழகுக்கு அழகு செய்வது போலும் அமுதத்துக்கு இனிப்பு ஊட்டுவது போலும் அல்லவா இருக்கிறது சித்திர விசித்திரமாக செய்த அன்ன வடிவமான வண்ண படகில் வீற்றிருக்கும் இந்த வனிதாமணிகள் யாவர் அவர்களில் நடுநாயகமாக நட்சத்திரங்களுக்கிடையில் பூர்ணச்சந்திரனைப் போல ஏழு உலகங்களையும் ஆழப்பிறந்த சக்கரவர்த்தினி போல் காந்தியுடன் விளங்கும் இந்த நாரிமணியார் அவளுக்கு அருகில் கையில் வீணையுடன் வீற்றிருக்கும் சாந்த சுந்தரியார் இனிய குரல்களில் இசைப்பாடி வெள்ளத்துடன் கீத வெள்ளமும் கலந்து பெருகச் செய்து கொண்டு வரும் இந்த கந்தர்வ பெண்கள் யாவர் இவர்களில் ஒருத்தி மீனலோச்சினி இன்னொருத்தி நீலலோச்சினி ஒருத்தி தாமரை முகத்தால் இன்னொருத்தி கமலை இதழ் நயன்தால் ஆஹா வீணையை மீட்கிறாள் அவளுடைய காந்தலை ஒத்த விரல்கள் வீணை தந்திகளில் அங்கும் இங்கும் சஞ்சரிக்கும் அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம் அவர்கள் இசைக்கு கீதத்தின் இனிமையைத்தான் தான் என்ன சென்று சொல்வது அதை கேட்பதற்காக நதியின் வெள்ளம் கூட அல்லவா தன் ஓசையை நிறுத்தி இருக்கிறது நதிக்கரை மரங்களிலே வாழும் கிளிகளும் குயில்களும் கூட வாய்த்திரவா மோனத்தில் ஆழ்ந்திருக்கின்றனவே மனிதர்களாய் பிறந்தவர்கள் கேட்கும் செவிப்படைத்த பாக்கியசாலிகள் மூதகானத்தை கேட்டு பரவசம் அடைவதில் வியப்பென்ன படகில் வரும் அப்பெண்கள் என்ன பாடுகிறார்கள் கேட்கலாம் மருங்குவண்டு சிறுந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது கோர்த்து கருங்கையற்கண் விழித்து ஒழ்கி நடந்தாய் வாழி காவேரி கருங்கையற்கண் விழித்து ஒழ்கி நடந்து எல்லாம் என் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி பூவார் சோலை மயிலால புரிந்து குயில்கள் இசைப்பாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி காமர் மாலை அருகசைய நடந்தவெல்லாம் நின் கணவன் நாம வேலின் திறன் கண்ட அறிந்தேன் வாழி காவேரி இந்த அமுத தமிழ் பாடலை எங்கேயோ கேட்டிருக்கிறோம் அல்லவா ஆம் சிலப்பதிகாரத்தில் உள்ள வரிபாடல்கள் இவை எனும் இந்த பெண்கள் பாடும்போது முன் எப்போதும் இல்லாத வனப்பும் கவர்ச்சியும் பெற்று விளங்குகின்றன இவர்கள் பொன்னி நதியின் அருமை தோழிகள் போலும் அதனால் தான் இவ்வளவு பரவசமாக உணர்ச்சி ததும்ப பாடுகிறார்கள் அடடா பாடலும் பண்ணும் பாவமும் எப்படி கலந்து இழைத்து குழைத்து இவர்களுடைய குரலிலிருந்து அமுத வெள்ளமாக பொழிகின்றன பாட்டாவது பண்ணாவது காணாவது இசையாவது அதை எல்லாம் ஒன்றும் இது ஏதோ மாயக்கலை பாடுகிறவர்கள் கேட்பவர்கள் எல்லோரையும் பித்து பிடிக்கச் செய்யும் மந்திர வித்தை படகு மிகுந்து கொண்டே வந்து ஓடத்துறையில் ஒதுங்கி நின்றது இரண்டு பெண்கள் இறங்கியிருக்கிறார்கள் அவர்களில் ஒருத்தி ஏழில் உலகத்துக்கும் ராணி எண்ணத்தையும் கம்பீர தோற்றமுடைய பெண்மணி இன்னொருத்தி தி வீணை தந்திகளில் விரல்களை ஒட்டி இன்னிசை எழுப்பிய நங்கை இருவரும் அழகிகள் என்றாலும் ஒருவருடைய அழகுக்கு இன்னொருவருடைய அழகுக்கும் மிக்க வேற்றுமை இருந்தது ஒருத்தி செந்தாமரை மலரின் கம்பீர சௌந்தரியம் உடையவள் இன்னொரு தி குமுத மலரின் இனிய அழகை உடையவள் ஒருத்தி தி பூர்ணச்சந்திரன் இன்னொரு தி பிறை ஒரு ஆடும் மயில் இன்னொருத்தி பாடும் குயில் ஒருத்தி இந்திராணி இன்னொருத்தி தி மன்மதனின் காதலி ஒருத்தி வேகவாசினி யான கங்கா நதி இன்னொரு குழைத்து நெளிந்து செல்லும் காவேரி வாசகர்களை மேலும் சந்தேக ஆராய்ச்சி நிலையில் விட்டு வைக்காமல் இவர்கள் இருவரும் யார் என்று சொல்லிவிடுகிறோம் தம்பிட தோற்றமுடைய மங்கைதான் சுந்தர சோழ மன்னரின் செல்வ குந்தவை சரித்திரத்தில் ராஜராஜன் என்று புகழ் பெற்ற அருள்மொழிவர்மனின் சகோதரி இளைய பிராட்டி என்று மக்களால் போற்றப்பட்ட மாதரசி சோழ ராஜ்யத்தின் மகோணத்திற்கு அடிக்கொழிய தமிழ் பெருஞ்செல்வி ராஜராஜனுடைய புதல்வன் ராஜேந்திரனை எடுத்து வளர்த்து வீராதி வீரனையும் மன்னாதி மன்னனும் ஆக்கி தீரப்பெண்மணி இன்னொருத்தி குந்தவை பிராட்டியுடன் இருக்கும் பாக்கியத்தை நாடி வந்து கொடும்பாலூர் சிற்றரச குலப்பெண் பிற்காலத்தில் சரித்திரத்திலேயே இணையில்லாத பாக்கியவதியாக போகிறவள் இன்று அடக்கமும் இனிமையும் காந்தமும் உருவெடுத்து விளங்குகிறவள் இந்த இரு மங்கைமார்களும் படகிலிருந்து கரையில் இறங்கியிருக்கிறார்கள் குந்தவை மற்ற தோழிகள் பெண்களை பார்த்து நீங்கள் இங்கேயே இருங்கள் ஒரு நாழிகை நேரத்தில் திரும்பி வந்து விடுகிறோம் என்றாள் அந்த தோழி பெண்கள் அனைவரும் தெய்வ தமிழ்நாட்டில் பற்பல சிற்றரசர்கள் அரண்மனையில் பிறந்த அரச குந்தவை தேவிக்கு தோழியாக இருப்பதை பெ பிறக்கரும் பெயராக கருதி பழையாறை அரண்மனைக்கு வந்தவர்கள் இப்போது தங்களில் ஒருத்தையை மட்டும் அழைத்து கொண்டு குந்தவை பிராட்டி கரையில் இறங்கியதும் அவர்களுடைய கண்களில் ஏமாற்றமும் அசுகையும் தூண்டின கரையில் குதிரை பூட்டிய ரதம் ஒன்று சித்தமாயிருந்தது வானதி ரதத்தில் ஏறிக்கொள் என்றால் குந்தவை தன் தோழியை பார்த்து வானதி ஏறியதும் தானும் ஏறிக்கொண்டால் ரதம் வேகமாய் சென்றது அக்கா நாம் எங்கே போகிறோம் எனக்கு சொல்லலாமா என்று வானதி கேட்டாள் சொல்லலாமா என்ன குடந்தை ஜோதிடர் வீட்டுக்கு போகிறோம் என்றாள் குந்தவை சோதிடர் வீட்டுக்கு எதற்காக போகிறோம் அக்கா எதை பற்றி கேட்பதற்காக வேறு எதற்கு உன்னை பற்றி கேட்பதற்காகத்தான் சில மாத காலமாக நீ இப்படி பிரம்மை பிடித்தவள் போலும் உடல் மெலிந்தும் வருகிறாயே உனக்கு எப்போது பிரம்மை நீங்கி உடம்பு தேடும் என்று கேட்பதற்காகத்தான் அக்கா தங்களுக்கு ரொம்ப புண்ணியம் உண்டு எனக்கு உடம்பு ஒன்றுமில்லை என்னை பற்றி கேட்பதற்காக போக வேண்டாம் திரும்பிவிடலாம் இல்லையடி அம்மா இல்லை உன்னை பற்றி கேட்பதற்காக இல்லை என்னை பற்றி கேட்பதற்காகத்தான் போகிறேன் தங்களை பற்றி என்ன கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் ஜோசரிடம் கேட்டு என்ன தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் எனக்கு கல்யாணம் ஆகுமா அல்லது கடைசி வரையில் கண்ணி பெண்ணாகவே இருந்து காலங்களிப்பேனா என்று கேட்கப் போகிறேன் அக்கா இதற்கு ஜோசியரிடம் போய் கேட்பதா என்ன தங்களுடைய மனதை அல்லவா கேட்க வேண்டும் தாங்கள் தலையை அசைக்க வேண்டியதுதான் இமயமலை முதல் குமரி முனை வரையில் உள்ள ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி வர மாட்டார்களா ஏன் கடல் கடந்த தேசங்களிடமிருந்தெல்லாம் கூட வருவார்கள் தங்களை கைப்பிடிக்கும் பேர் எந்த வீர ராஜகுமாரனுக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ அதை தாங்கள் அல்லவா தீர்மானிக்க வேண்டும் வானதி நீ சொல்வதெல்லாம் உண்மை என்று வைத்து கொண்டாலும் அதற்கு ஒரு தடை இருக்கிறது எந்த தேசத்து அரச குமாரனாவது மனம் புரிந்து கொண்டால் நான் அவனுடைய நாட்டுக்கு போக வேண்டும் எனக்கு இந்த பொன்னி நதி பாயும் சோழ நாட்டிலிருந்து வேறொரு நாட்டுக்கு போக பிடிக்கவில்லையடி வேறு நாட்டுக்கு போவதில்லை என்றுதான் சபதம் எடுத்து அது ஒரு தடையாகாது தங்களை மனம் புரிந்து கொள்ளும் அந்த ராஜகுமாரனும் தங்கள் காலில் விழுந்து கிடக்கும் அடிமையாகவே இருப்பார் இங்கேயே இருக்க வேண்டும் என்றால் இருந்து விடப்போகிறார் ஆஹா எலியை பிடித்து மடியில் வைத்து கட்டிக்கொள்வது போல் வேறு தேசத்து ராஜகுமாரனை நம் ஊரிலேயே கொண்டு வைத்து கொள்ளவா சொல்கிறாய் அதனால் என்னென்ன தொல்லைகள் எல்லாம் விளையும் தெரியுமா எப்படியும் பெண்ணாய் பிறந்தவள் ஒரு நாள் கல்யாணம் செய்து கொண்டு தானே தீர வேண்டும் அப்படி ஒரு சாஸ்திரமும் சொல்லியிருக்கவில்லை அடிவானதி அவ்வையாரை பார் அவர் என்றும் கண்ணி அழியாத கவிசுவரியாக பலகாலம் ஜீவித்திருக்கவில்லையா அவ்வையார் இளம் பிராயத்திலேயே கடவுளின் வரத்தினால் கிளவியாகி போனவள் தாங்கள் அதை போல் ஆகவில்லையே சரி அப்படி கல்யாணம் செய்து கொள்வது என்று புறப்பட்டால் சோழ நாட்டு ஏழை வீரன் ஒருவனையே நான் மணந்து கொள்வேன் அத்தகையவனுக்கு ராஜ்யம் இராது என்னை அழைத்து கொண்டு வேறு ஒரு தேசத்துக்கு போக வேண்டும் என்று சொல்ல மாட்டான் இங்கேயே சோழ நாட்டிலேயே இருந்து விடுவான் அக்கா அப்படியானால் இந்த சோழ நாட்டை விட்டு போக மாட்டீர்களா ஒரு நாளும் போக மாட்டேன் சொர்க்கலோகத்துக்கு என்னை அரசியாக்குவதாக சொன்னாலும் போக மாட்டேன் இன்றைக்குத்தான் என் மனம் நிம்மதியடைந்தது அது என்னடி நீங்கள் வேறு நாட்டுக்கு போனால் நானும் உங்களோடு வந்தே தீர வேண்டும் தங்களை விட்டு பிரிந்திருக்க என்னால் முடியாது ஆனால் இந்த சோழ நாட்டை பிரிந்து போகவும் எனக்கு மனமில்லை கல்யாணமானால் நீ பிரிந்து போய்தான் தீர வேண்டும் நான் கல்யாணம் செய்து போவதில்லை அக்கா அடியே எனக்கு செய்த உபதேசங்கள் எல்லாம் எங்கே போயிற்று தங்களை போலவா நான் அடிக்கல்லி எனக்கு எல்லாம் தெரியும் என் கண்ணில் மண்ணை தூவலாம் என்று பார்க்கிறாயா உனக்கு சோழ நாட்டின் மீது அபிமானம் ஒன்றும் கிடையாது நீ ஆசை வைத்திருக்கும் சோழ நாடு வாளும் வேலும் தாங்கி ஏழ நாட்டுக்கு யுத்தம் செய்ய அல்லவா போயிருக்கிறது உன் அந்தரங்கம் எனக்கு தெரியாது என்றான் நினைத்தாய் அக்கா நான் அவ்வளவு மடமதி உடையவளா சூரியன் எங்கே காலை பனித்துளி எங்கே சூரியனுடைய நட்புக்கு பனித்துளி ஆசைப்பட்டால் என்ன பயன் பனித்துளி சிறியதுதான் சூரியன் பெரியது பிரகாசமானதும் தான் ஆனாலும் பனித்துளி அப்படிப்பட்ட சூரியனை சிறைப்படுத்தி தனக்குள் வைத்திருக்கிறதா இல்லையா வானதி உற்சாகமும் ஆர்வமும் நிறைந்த குரலில் அப்படியா சொல்கிறீர்கள் பனித்துளி கூட சூரியனை அடையலாம் என்று சொல்கிறீர்களா என்றாள் பிறகு திடீரென்று மனசு வந்துவிட்டது பனித்துளி ஆசைப்படுகிறது சூரியனையும் சிறைப்பிடிக்கிறது ஆனால் பலனென்ன சிறிது நேரத்திற்கெல்லாம் சரியான தண்டனை அடைகிறது வெயிலில் உலர்ந்து இருந்த இடம் தெரியாமல் மறைகிறது அது தவறு வானத்தி பனித்துளியின் ஆசையைக் கண்டு சூரியன் தன்னுடன் பனித்துளியை ஐக்கியப்படுத்தி கொள்கிறது என் ஆசைக்கு உகந்த பனித்துளி பெண் பிற புருஷர் கண்களில் படக்கூடாது என்பது அவன் எண்ணம் இரவு வந்ததும் மறுபடியும் வெளியே விட்டு விடுகிறான் மறைந்த பனித்துளி மறுபடியும் வந்து உதிக்கிறதல்லவா அக்கா இதையெல்லாம் என்னை தேற்றுவதற்காக சொல்கிறீர்கள் அப்படியானால் உன் மனதில் ஒரு குறை இருக்கிறது என்று சொல் இத்தனை நாள் இல்லவே இல்லை என்று சாதித்தாயே அதனால் தான் குழந்தை ஜோசியரிடம் போகிறேன் என் மனதில் குறை இருந்தால் அதை பற்றி கேட்க சோதிரிடம் போய் என்ன பயன் என்று கூறி வானதி பெருமூச்செறிந்தாள் குழந்தை சோதரடின் வீடு அந்த நகரின் ஒரு மூலையில் காளி கோயிலுக்கு அருகில் ஒரு தனித்த இடத்தில் இருந்தது குழந்தை நகருக்குள் புகாமலேயே நகரை சுற்றி கொண்டு ரதம் அந்த வீடு சென்று அடைந்தது ரதசாரதி ரதத்தை தங்க தடையின்றி அங்கே ஒட்டி போய் சேர்ந்ததை பார்த்து அவன் அதற்கு முன் பலமுறை அங்கே ரதம் ஓட்டிக்கொண்டு சென்றிருக்க வேண்டும் என்று தோன்றியது வீட்டு வாசலில் சோதிடரும் அவருடைய சீடர் ஒருவரும் ஆயத்தமாய் காத்திருந்தார்கள் சோதிடர் மிக்க பக்தி மரியாதையுடன் வந்தவர்களை வரவேற்று உபசரித்தார் பெருமாட்டி கலைமகளும் திருமகளும் ஒருவராய் வந்த தாயே வரவேணும் இந்த ஏழையின் குடிசை செய்த பாக்கியம் மறுமுறையும் தங்கள் இக்குடிசையை தேடி வந்தீர்கள் என்றார் ஜோதிடரை இந்த வேளையில் தங்களை தேடிக்கொண்டு வேறு யார் இங்கு வரமாட்டார்கள் அல்லவா என்றால் குந்தவை வரமாட்டார்கள் தாயே இப்போதெல்லாம் என்னை தேடி அதிகம் பேர் வருவதே இல்லை உலகத்தில் கஷ்டங்கள் அதிகமாகும் போதுதான் ஜோதிடர்களை தேடி மக்கள் அதிகமாக வருவார்கள் இப்போது தங்களுடைய திருத்தங்களை சுந்தர சோழரின் ஆட்சியில் குடிமக்களுக்கு கஷ்டம் என்பதே கிடையாது எல்லோரும் சுக சௌக்கியங்களுடன் சகல சம்பத்துகளையும் பெற்று சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்னை தேடி ஏன் வருகிறார்கள் என்று சோதிடர் சொன்னார் அப்படியானால் எனக்கு ஏதோ கஷ்டம் வந்திருப்பதனால்தான் உண்மை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்கிறீராகும் இல்லை பெருமாட்டி நவநதியும் குளிக்கும் பழையாறை மன்னரின் திருக்குமாரிக்கு கஷ்டம் வந்தது என்று எந்த குருடன் தான் சொல்வான் உலகத்தில் மக்களுக்கு கஷ்டம் இல்லாமற் போய்விட்டபடியால் இந்த ஏழை சோதிடனுக்கு மட்டும் கஷ்டம் வந்திருக்கிறது இவனை யாரும் கவனிப்பார் இல்லை ஆகையால் இந்த ஏழையின் கஷ்டத்தை தீர்ப்பதற்காக அம்பிகையை போல் வந்திருக்கிறீர்கள் தாயே குடிசைக்குள்ளே வந்தருள வேண்டும் ஏ தங்களை நிறுத்தி வைத்திருப்பது நான் செய்யும் அபச்சாரம் என்று ஜோதிடர் சமத்காரமாக பேசினார் ரதசாரதியை பார்த்துக் கொந்தவை ரதத்தை கோவிலுக்கு சமீபம் கொண்டு போய் ஆலமரத்தின் நிழல் நிறுத்தி வை என்றாள் பிறகு சோதிடர் வழிகாட்டி முன் செல்ல குந்தவையும் மானதையும் வீட்டுக்குள்ளே சென்றார்கள் சோதிடர் தன் சீடனை பார்த்து அப்பனை வாசலில் ஜாக்கிரதையாக நின்று கொண்டிரு தப்பி தவறு யாராவது வந்தாலும் உள்ளே விடாதே என்று எச்சரித்தார் அரசகுமாரியை குமாரியை வரப்பேற்பதற்கு உகந்தாக சோதிடரின் கூடம் அழகு செய்யப்பட்டிருந்தது சுவரில் ஒரு மாடத்தில் அம்பிகையின் படம் அலங்கரிக்கப்பட்டு விளங்கியது அமர்வதற்கு இரண்டு பீடங்கள் சித்தமாயிருந்தன குத்துவிளக்கு எரிந்தது அங்குமிங்கும் கூலங்கள் பொழிந்தன ராசி சக்கரங்கள் போட்ட பலகைகளும் ஓலை சுவடுகளும் சுற்றிலும் இறைத்து கிடைந்தன பெண்மணிகள் இருவரும் பீடங்களில் அமர்ந்த பிறகு சோதிடரும் உட்கார்ந்தார் அம்மணி வந்த காரியம் என்னதென்பதை தயவு செய்து சொல்லியருள வேண்டும் என்றார் ஜோசியரே அதையும் தங்கள் ஜோதிடத்திலேயே பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடாதா என்றால் கொண்டவை ஆகட்டும் தாயே என்று கூறி ஜோதிடர் கண்ணை மூடிக்கொண்டு சிறிது நேரம் ஏதோ மந்திரம் ஜபித்து கொண்டிருந்தார் பிறகு கண்ணை திறந்து பார்த்து இந்த கன்னிப்பெண்ணின் ஜாதகம் பற்றி கேட்பதற்காகவே இன்று முக்கியமாக வந்திருக்கிறீர்கள் அவ்விதம் தேவி பராசக்தியின் அருள் சொல்கிறது உண்மைத்தானா என்றார் ஆகா பிரமாதம் உங்களுடைய சக்தியை என்னவென்று சொல்வது ஆம் ஜோதிடரே இந்த பெண்ணை பற்றி கேட்பது வந்தேன் ஒரு வருஷத்துக்கு முன்பு இவள் பழையாறை அரண்மனைக்கு வந்தாள் வந்து சில மாத காலம் மிக குதூகலமாய் இருந்தவள் என் தோழியருக்குள்ளே இவள் தான் சிரிப்பும் விளையாட்டும் கலகலப்புமாக இருந்து வந்தாள் நாலு மாதமாக இவளுக்கு என்னவோ நேர்ந்திருக்கிறது அடிக்கடி சோர்ந்து போகிறாள் பிரம்மை பிடித்ததை போல் இருக்கிறாள் சிரிப்பையே மறந்துவிட்டாள் உடம்புக்கு ஒன்றுமில்லை என்றாள் அவள் பெற்றோர்கள் நாளைக்கு வந்து கேட்டால் என்ன மறுமொழி சொல்வதென்றே தெரியவில்லை தாயே குடும்பாலூர் இளைய வேளாரின் செல்வ புதல்வி தாமே இவர் இவளுடைய பெயர் வானதி தானே என்றார் ஜோதிடர் ஆம் உமக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறதே இந்த அரசங்குமரியின் ஜாதகம் என்னிடம் இருக்கிறது சேர்த்து வைத்திருக்கிறேன் சற்று பொறுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஜோதிடர் பக்கத்தில் இருந்து ஒரு பழைய பெட்டியை திறந்து சிறிது நேரம் புரட்டினார் பிறகு அதிலிருந்து ஒரு ஜாதக குறிப்பை எடுத்து கவனமாய் பார்த்தார் நன்றி